தாய் தந்தையரை விபத்தில் இழந்த தொழிலதிபர் யூசுப் அலி நினைவுபடுத்திய இளைஞரால் திடீர் சோகம். கோடி கோடியாய் பணம் இருந்தும் கிடைக்காத வரம். சமீபத்துல கேரளாவோட திருச்சூர்ல லூலு நிறுவனத்தோட டைரக்டர் சலீமோட பொண்ணு கல்யாணம் நடந்துச்சு. இதுல முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், நடிகர் ரஜினிகாந்த்னு ஏகப்பட்ட விஐபி சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு போட்டோகிராஃபர் என்ன பண்றாருன்னா, யூசுப் அலிக்கு ஒரு கிஃப்ட் நான் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அங்கிருந்த செக்யூரிட்டிஸ் கிட்ட கேட்கிறாரு. உடனே அவங்களும் ஓகேன்னு சொன்னதும் யூசுப் அலி கிட்ட போயிட்டு அந்த போட்டோகிராஃபர் என்ன பண்றாரு, ஸ்விஸ் வாட்டர் ப்ரூஃப் வாட்ச் ஒன்றை கிஃப்டா கொடுக்குறாரு. அந்த வாட்சை உத்து பார்த்ததும் யூசுப் அலி ஒரு நிமிஷம் டக்குன்னு கண் கலங்கி கொல கொலன்னு கண்ணில் தண்ணி விடுறாரு. இதுக்கான காரணம் என்னன்னு யோசனை பண்ணப்போ அந்த யூசுப் அலியோட அம்மாவோட உருவப்படம் அந்த வாட்சில் பொறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம யூசுப் அலி திடீர்னு கண் கலங்கிறதுக்கான காரணம் என்னன்னு யோசிச்சப்பதான் 2001வது வருஷம் துபாயிலிருந்து கார்ல அபுதாபிக்கு போயிட்டு இருந்த யூசுப் அலியோட பெற்றோர்கள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்த அந்த ஒரு விஷயம் அவரோட மனசுல மறுபடியும் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கான காரணம் மட்டும்தான். சரி, அந்த வகையில யூசுப் அலி கிட்ட அந்த கிஃப்ட் கொடுத்தாருல்ல அந்த போட்டோகிராஃபர், அவர் வந்து கேட்கிறாரு, ஆமா சார் உங்களோட அம்மாவை அவ்வளோ பிடிக்குமா அப்படின்ட்டு. உடனே அதுக்கு யூசுப் அலி சொல்லியிருக்கிறாரு, அம்மாவை யாருக்கு தான் பிடிக்காது, உலகத்துல எங்க அம்மாவை பிடிக்காதுன்னு சொல்றவங்க யாராவது உண்டா அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி ததும்ப கேள்வி கேட்டிருக்காரு. அது சரி, ஒரு வகையில பார்க்க போனோம்னா என்னதான் இருந்தாலும் ஆயிரம் தான் நம்ம தப்பு பண்ணாலும் என்னோட பிள்ளை ரொம்ப நல்லவன்னு நம்மளை வந்துட்டு காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் அப்படின்னா அம்மா மட்டும்தானே. சரி, அந்த வகையில யூசுப் அலியோட சொத்து மதிப்புன்னு பார்க்க போனா 74,000 கோடி ரூபாய், 256 ஹைப்பர் மால்களையும் வச்சிட்டு இருக்கிறாரு. கடவுள் அவருக்கு சகல சௌபாகியங்களையும் செல்வங்களையும் கொடுத்திருக்கிறவரு அப்பா அம்மா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சொத்தை பறிச்சிட்டாரு அப்படிங்கிறதா வேதனையிலையோ வேதனையான ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ யூசுப் அலி மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட நம்ம போயிட்டு உங்களுக்கு வந்து பணம் காசு வேணுமா இல்லை அம்மா அப்பா வேணுமான்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அம்மா அப்பா மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில அப்பா அம்மாவை நம்ம கிட்ட ஒரு பெரிய பொக்கிஷமா வச்சுட்டு இருக்கிற நாம எல்லாருமே கடவுளோட அருளாசிய பெற்றவங்க தான் அப்படின்னு சொன்னா அது நிச்சயமா மிகையாகாது. உங்களோட அம்மா அப்பாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும், அதே மாதிரி உங்க அம்மா அப்பா உங்களுக்காக பண்ண தியாகங்கள் எத்தனையோ இருக்கும். அதுல இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னுடைய வாழ்க்கையில என்னோட உசுறு இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன்னு சொன்னா நீங்க எதை சொல்வீங்க? கமெண்ட்டுகளை மறக்காம பதிவு பண்ணுங்க.